நண்பர்கள், நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னாக்கா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்தில் அத்தானின்னு ஒரு ஊர், ஒரு நல்ல கிராமம். அதே சமயத்தில் கள்ளங்கபடம் இல்லாத மக்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஊர். பாருங்க, ஊரை காமிங்க, ரெண்டு ரோடையும் காமிங்க.
சின்ன கோடம்பாக்கம்
அத்தானின்ற ஊர் சின்ன கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க. இங்கே நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் நடக்கிற
நிறைய எடுத்திருக்கிறாங்க.
சின்ன கோடம்பாக்கம். இந்த அத்தானிங்கிறது சின்ன கோடம்பாக்கம். இந்த அத்தானியில் இங்கே இருக்கார் பாருங்க, ஐசக்னு சொல்லிட்டு என்னுடைய உடன்பிறவா சகோதரன் ஐசக்.
ஆமா
இவர் இவர் சேலத்தில் வந்து இருபது வருஷங்கள் வா எண்பது எண்பது தொண்ணூறுலலாம் சேலத்தில் இருந்தவர். சாரதி ஹோட்டலில் பணிபுரிந்தவர் சேலத்தில்.
ஆமா.
இப்போ இங்கே வந்து அவர் வந்து பேக்கரி, டீ ஸ்டால், இட்லி கடை எல்லாம் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
இன்னைக்கு அத்தானியில் என்ன ஃபேமஸ் பார்த்தீங்களா? என் கையில் என்ன வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா, இது அத்தானி தேங்காய் பால். அத்தானிங்கிற ஊர் வந்து தேங்காய் பால், ஆரோக்கிய பால், ஆவின் பால், நம்ம இந்த மாதிரிலாம் குடிச்சிருக்கோம். இது வந்து தேங்காய் பால். அத்தானி ஏரியாவில் கிடைக்கக்கூடிய இந்த தேங்காய் பால் தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. மாட்டுப்பாலோட தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணி கூலிங்கில் வச்சு கொடுக்குறாங்க இந்த தேங்காய் பால். அத்தானி வரவங்க தவறாமல் இந்த தேங்காய் பாலை சாப்பிடுங்க. இங்கே வித்தியாசமான டேஸ்ட் உள்ள தேங்காய் பால் இது. இந்த தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துள்ளது.
நல்லது, ஹெல்த்து.
இவர் ஐசக் வந்து எனக்கு இன்னைக்கு தேங்காய் பால் வாங்கி கொடுத்து டேஸ்ட் பண்ணுங்க, எங்கள் ஏரியா ஃபேமஸுங்கிறாரு. இவர் மிக சிறந்த இசை ஆர்வலர். பழைய பாடல்கள்லாம் எனக்கு நிறைய கேட்கும் போதெல்லாம் கொடுப்பாரு. நல்லா சேலத்தின் வந்து எண்பது தொண்ணூறுக்கு தாதுபாய் கோட்டையில எல்லாம் படம் பார்த்து மகிழ்ந்தவர்.
ஆமா.
இப்போ இங்கே வந்து இட்லி கடை வச்சு சூப்பராக இவரோட இட்லி இங்கே ஃபேமஸ்ஸு. இட்லிக்கு ரெண்டு சட்னி அதெல்லாம் கொடுக்குறாரு பாருங்க. சாயங்காலத்தில் இட்லி, காலையில் விதவிதமாக வடை, பருப்பு வடை, தேங்காய் வடை எல்லாம் போட்டு பண்ணுறாரு. பகல் பூரா டீ காஃபி நடக்குது. ஸோ அத்தானி, கோ கோபிச்செட்டிப்பாளையம், கொடிவேரி
அண்ணா அப்படி அந்த கோயிலை காட்டுங்கண்ணா. அப்படி வளையபாளையம் மாரியம்மன் கோயில் இது ரொம்ப ஃபேமஸ்.
பாருங்க, அங்கே ஒரு கோயில். நீங்களே சொல்லுங்க பாருங்க.
அத்தானி இது கோயில் வந்து அத்தானி வளையபாளையம் மாரியம்மன் கோயில் இது. இன்னும் இந்த பக்கம் ஒரு பத்தடி போனோம்னா ஈஸ்வரன் கோயில் இருக்கு. பத்தடி போனா ஈஸ்வரன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில். குப்பாண்டபாளையம் ரோட்ல முன்னாடியே தான் இருக்கு ஈஸ்வரன் கோயில்.
ஈஸ்வரன் கோயில்,
இந்த பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர் போனா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. அந்தியூர் கைகாட்டியில ஆஞ்சநேயர் கோயில். அதாவது
ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கு, ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருக்கு. இது என்ன கோயில்?
இது வளையபாளையம் மாரியம்மன் கோயில். இன்னொரு மாரியம்மன் கோயில் அங்க இருக்கு. சுத்தி சுத்தி நிறைய கோயில்களும் இருக்கு.
ஸோ நிறைய கோயில்கள் இருக்கு அதில்.
இது ஆமா.
ஆனால் உணவு எப்படி நம்ம சேலம் தட்டுவடை செட்டு ஃபேமஸ்ஸு, விருதுநகரில் வந்து புரோட்டா ஃபேமஸுங்கிற மாதிரி அத்தானி வந்து தேங்காய் பாலுக்கு ஃபேமஸ்ஸு.
ஆ
இந்த தேங்காய் பாலை சுவைச்சு அவசியம் அத்தானியில் வந்து சாப்பிட்டு பாருங்க. ஆரோக்கிய பால், ஆவின் பாலோட தேங்காய் பால் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அதை தான் நான் சுவைக்க போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அப்புறம் அத்தானி கருங்க அத்தானிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் கருங்கரடு. பழனி மலை முருகனுக்கு ஈக்குவலாக இங்கேயும் ஒரு முருகர், அதே முருகர் தான். பழனி மலைக்கு போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வருவாங்க. ரொம்ப அதை இங்கே உள்ளவங்களை கேட்டால் தெரியும். அங்கே இருக்கு பக்கத்துலேயே இப்போ சாய்பாபா கோயில் ஒன்று இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஒரு நிறைய கோயில் இருக்கு பழனிக்கு ஈக்குவல்.
நிறைய கோயில் இருக்குது. அத்தானின்னு வந்தீங்கன்னாவே நீங்கள் இங்கே சுற்றி பார்க்கவே உங்களுக்கு ஒரு நாள் தேவைப்படும். அந்த மாதிரி டைம் எடுத்துகிட்டு வாங்க. நிறைய கோயில் இருக்குது
அத்தாணி தேங்காய் பால். அத்தாணி ஒரு அருமையான கோடம்பாக்கம் சுற்றுலா பிரதேசம், ஆன்மீக பிரதேசம். ஓகே
அப்படின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. அது ஆன்மீக பிரதேசம். சினிமாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதை தவிர நிறைய கோயில்கள் இருக்குது. எல்லா கோயிலும் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே. புகழ் தேங்காய் பால் நான் சுவைக்கிறேன். செம ஸ்வீட்டா இருக்கு. நம்ம தேங்காய் பால்லையும் மாட்டுப்பாலும் கலந்து இந்த ஏரியாவுடைய தேங்காய் வந்து பொள்ளாச்சி கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய தேங்காய் வந்து தனி சுவை கொண்டது. கொங்கு மண்டலத்துது. அந்த மாடும் நல்ல பாலும் தனி சுவை கொண்டது. ரெண்டும் சேர்ந்து அந்த சுவையை குடிக்கும்போது அலாதியா இருக்கு. ரொம்ப டேஸ்டா இருக்கு. இது ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்கிறாரு. நிறைய சத்துக்கள் இருக்குங்கிறாரு. ஸோ அத்தாணி தேங்காய் பாலை குளு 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 குளுன்னு நல்லா வச்சு ஜில்லுன்னு சாப்பிடும்போது சுகமே அருமையாக இருக்குது. இந்த சைடு வரவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஐசக் அவர் இங்கே அத்தாணி சந்தை கேட் ரோட்டில் அவருடைய கடை இருக்குது, புஷ்பா டீ கடை. இவர் கடைக்கு வந்தீங்கன்னா நல்லா பழ ஆ
சாயங்காலமான இட்லியும் உண்டு. நேரம் கிடைச்சா இட்லி, சாயங்காலம் ஒரு நேரம் இட்லி போடுவோம். காலையில் மெதுவடை, பருப்படை, டீ, காஃபி இது ரெகுலராக உண்டு. இருக்கு.
இந்த அத்தாணி தேங்காய் பால் பற்றி நான் உங்களுக்கு பார்த்தேன். இந்த பக்கம் வரவங்க நல்லா டேஸ்ட் பண்ணுங்கள். இவர் இந்த கடை புஷ்பா இட்லி கடை, சைக்கிள் ஸ்டாண்டு, டீ கடை. நம்ம ஐசக் அன்பு தம்பி அவருடைய கடை வியாபாரம் மேன்மேலும் பெருகணும். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.